இன்றைக்கி சின்ன மருமகளில் தமிழும் வசந்தியும் மொய் விருந்துக்கு தேவையான காய்கறி ஜாமான், மளிகை ஜாமான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. வாங்கிட்டு மொய் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. சமையல் தடபுடான்னு ரெடி ஆகிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி ஊர் ஃபுல்லாக போஸ்டர் அடித்து ஒட்டியிருந்தாங்க. அதை சாவித்திரி பார்த்துட்டு தாமரைக்கிட்ட, அடே தாமரை பாத்தியா, அந்த தமிழ் என்ன செஞ்சால் தெரியுமா, மொய் விருந்து நிகழ்ச்சி நடத்த போகிறாளாமா அப்படின்னு சொல்லுவோம். அம்மா மொய் விருந்து நிகழ்ச்சியா அப்படின்னா என்னம்மா? அடி மண்டு, உனக்கு இது கூட தெரியாதா? நம்ம ஊரில் கையில் ஒரு ரூபா கூட பணம் இல்லாமல் நம்ம ஏதாவது விசேஷம் எடுக்கணும், இல்லாட்டினா அத்தியாவசிய பண தேவை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மொய் விருந்து நிகழ்ச்சி வைப்பாங்கடி. அப்படி வச்சா வந்து சாப்பிட்டு போவாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னே இலைக்கு பின்னாடி பணம் வச்சு போவாங்க. அதனால் அது அவங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அம்மா அப்படிலாமா இருக்குது, இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப இப்போ முக்கியம், உனக்கு தெரியுமோ தெரியாதோ அது பிரச்சனை இல்லை. இப்போ என்ன செய்யணும்னு தெரியுமா? என்னம்மா செய்யணும்? அந்த தமிழ் அவள் ஃபீஸ் கட்டுறதுக்காக மட்டும்தான் இப்படி ஒரு பிளானை பண்ணியிருக்கா. அவளை ஃபீஸ் கட்ட விடாமல் தடுக்கணும். அதுக்கு இந்த மொய் விருந்து நிகழ்ச்சியை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அம்மா நம்ம எப்படிம்மா தடுக்க முடியும் அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. அவள்கிட்ட போய் டைரெக்டாக பேச முடியாதுடி, அதனால் அந்த மொய் விருந்து நிகழ்ச்சியை எப்படி தடுக்க முடியும் நம்ம யோசிப்போண்டி அப்படின்னு சொல்லுவோம். தாமரை யோசிச்சுட்டு, அம்மா எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்குமா அப்படின்னு சொல்லுவோம். என்னடி ஐடியா? அம்மா எல்லாரும் சாப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் திருப்தியாக இருந்தால் மட்டும்தானம்மா பணம் வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆமாடி, அதில் என்ன இருக்குது, அவங்க தான் திருப்தி படாத அளவுக்கு நம்ம ஏதாவது செய்யணுமா அப்படின்னு சொல்லுவோம். என்னடி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அவள் சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பரிமாறதுக்கு முன்னாடி நம்ம அதில் பல்லி ஏதாவது பிடிச்சி போடுவோம். அதை பார்த்தா மக்கள் சீ இந்த அளவுக்கு கேவலமாக சமைச்சிருக்கா, அதை சாப்பிட்டு நமக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு பயத்தில் எல்லாரும் கோவம் வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லுவோம். ஆமாடி, இது ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, நம்ம எப்படியாவது அவள்கிட்ட போய் நல்லபடியாக பேசிட்டு இதை பண்ணுவோம்டி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அம்மாவும் அவளும் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு விருந்து நடக்கிற இடத்துக்கு வராங்க. அங்கே வந்ததும் தமிழை பார்த்துட்டு, தமிழ் எப்படிம்மா இருக்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் என்ன இங்கே திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், இல்லைம்மா உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதான் நீ எப்படி இருக்கேன்னு பார்த்து போகலான்னு தான் வந்தேன், வேறு ஒன்றும் இல்லைம்மா, நீ நல்லா தானே இருக்க, பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, வாமிட்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்கவும், இல்லைம்மா நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ மொய் விருந்து நிகழ்ச்சி நடத்துறியாம்ல அப்படின்னு சொல்லவும், ஆமாம் என்ன இப்போ? அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் அந்த விருந்து நிகழ்ச்சி எப்படி நடக்குதுன்னு பார்க்க தான் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் மனசில் நினச்சிக்கிறாங்க, இவங்க ஏதோ பண்ண போகிறாங்க, இவங்க வந்து சும்மா வசதிக்கெலாம் வரமாட்டாங்க, இதில் ஏதோ இருக்குது, நம்மளை இவங்களை கண்காணிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு தமிழ் மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. அவர் வசந்தியை பார்த்து கஞ்சாடை காமிக்கிறாங்க. அம்மா இவங்களை கண்காணிச்சிட்டே இரு அப்படின்னு சொல்லுவோம். வசந்தி புரிஞ்சுக்கிட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணால் பதில் சொல்கிறாங்க. அடுத்து தாமரை பார்த்துட்டே இருக்காங்க, எப்படா அவங்க திரும்புவாங்க, நம்ம ஒரு பள்ளி பிடிச்சி அங்கே போடலாம்னு நினைக்கிறா, ஆனால் இவங்க நம்மளை பார்த்துட்டே இருக்காங்களே, நம்ம எப்படி போடுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தமிழுக்கு ஏதாவது வேலை கொடுத்து அனுப்பி விடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா ஒரு சின்ன பையன் தண்ணி குடிக்க வரான். தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பையன் கீழ் வந்துடான். அவனுக்கு ரொம்ப ரத்தம் வரவும் வசந்தியும் தமிழும் ஓடி போய் அவனை தூக்கி அவன் காலெலாம் தொடச்சி விட்டுருக்காங்க.
தாமரை அதை பார்த்து இதுதான் சரியான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கையில் பிடிச்சிருந்த பள்ளியை சாம்பாருக்குள்ளே போட்டுறாங்க. போட்டு நல்லா கிண்டி விடுறாங்க. உடனே தமிழ் திரும்பி பார்க்கும்போது ஏதோ அதில் போட்டது தெரிஞ்சது. தமிழ் அதை கவனிக்காத மாதிரி இருந்துக்கிறாங்க. உடனே தாமரை, நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு, நடந்தா போச்சு அவங்க அம்மா சொல்லவும் சாவித்திரியும் தமிழ்கிட்ட வந்து, சரி தமிழ் உடம்பு பார்த்துக்கோமா, நாங்கள் உங்களை பார்க்க தான் வந்தோம், சரிம்மா நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அவங்க கிளம்பி முடிச்ச பின்னாடி உடனே தமிழ் ஓடி வந்து சாம்பாரை கிண்டி பார்க்குறாங்க. அதில் ஒரு பள்ளி இருக்குது. அவங்க அம்மா கூப்பிட்டு காமிக்கிறாங்க. அம்மா பாத்தியாம்மா, இந்த தாமரையும் சாவித்திரியும் என்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, உள்ள ஒரு பள்ளி பிடிச்சி போட்டிருக்காங்கம்மா, இதை மட்டும் யாராவது சாப்பிட்டு ஏதாவது ஆயிருந்தா யார் பதில் சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லுவோம். தெரியும் இவங்க புத்தி இப்படி ஏதாவது பண்ணுவாங்க தெரியும், அதான் இவங்க கண்காணிச்சிட்டே இருந்தோம், ஒரு நிமிஷம் இப்படி பண்ணிட்டாங்களே, இப்போ என்னடி பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். கவலைப்படாதம்மா, நம்ம வேறு சாம்பார் வைப்போம், ஜாமான் நம்ம எக்ஸ்ட்ரா தானே வாங்கியிருக்கோம், பயப்படாத, நம்ம சீக்கிரம் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாம்பார் எல்லாத்தையும் தூர ஊற்றிட்டு சீக்கிரம் சீக்கிரம் ரெடி பண்ணி சாம்பார் வச்சு முடிச்சிடறாங்க. சாம்பார் வச்சு முடிச்சுட்டு பந்தி பரிமாறுறாங்க. அங்கே வந்து எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு திருப்தியாக இலைக்கு அடியில் நிறைய பணத்தை வச்சுட்டு போகிறாங்க. அந்த விருந்து நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே எல்லா பணத்தையும் எடுத்து எடுத்து எண்ணி பார்க்கவும் மொத்தம் 1.5 லட்சம் சேர்ந்துருக்கு. அதை பார்த்து தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா பாத்தியாம்மா, அந்த தாமரையும் அவங்க அம்மாவும் எப்படி இந்த விருந்து நிகழ்ச்சியை தடுக்கும்னு நினச்சாங்க, ஆனால் கடவுளாக பார்த்துட்டு நம்ம கண்ணில் காமிச்சிட்டாங்க. இப்போ நம்ம நினச்சதோட பணம் அதிகமாக கிடச்சிருக்குமா, ரொம்ப நன்றிம்மா, நீ தாம்மா எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லுவோம். நான் உனக்கு பண்ணாமல் வேறு யாருக்கிட்டையும் நான் பண்ணுவேன், வா நம்ம போய் இன்றைக்கி போய் ஃபீஸு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் காலேஜில் தேவையான ஃபீஸை கட்டிடுறாங்க. ஓகே வீவர்ஸ், அடுத்தடுத்து சின்ன மருமகளை இதுதான் நடக்க போகுது.